வணக்கம் உறவுகளே, இன்றையும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இந்த பிரண்டையை வச்சு தான் நாங்கள் பிரண்டை பொரியல் செய்ய போகிறோம். அதே மாதிரி எளிமையான முறையெல்லாம் செஞ்சு எடுக்க போகிறோம். இந்த பிரண்டைன்றது கடிக்கும் என்று சொல்கிறது நிறைய பேர். அதனால் இந்த முறை கடிக்காம தான் நாங்கள் செய்ய போகிறோம். இதோட வேறு நிறைய சாமான்களும் சேர்த்து தான் இந்த பிரண்டை பொரியலை நாங்கள் செஞ்சு எடுக்க போகிறோம். என்னென்னு செய்கிறதுண்டா வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நாங்கள் இன்றைக்கு இந்த பிரண்டையை வச்சு ஒரு பிரண்டை பொரியல்லாம் செய்ய போகிறோம். நாங்கள் முதல் ஒரு காணொலியில் பிரண்டை தொக்கு உங்களுக்கு செய்து காட்டியிருந்த நாங்கள் நாங்கள் இன்றைக்கு இந்த பிரண்டை எங்களுக்கு நாங்கள் முதல் வெட்டி எடுத்ததுலேருந்து வளர்ந்துட்டுது. இப்போ நாங்கள் பிரண்டை பொரியல் செய்ய போகிறோம். இந்த பிரண்டையை வச்சு ஒரு சுவையான ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு பிரண்டை பொரியல்லாம் செய்ய போகிறோம். இதை இப்படி நாங்கள் வெட்டி எடுக்க இதில் ரெண்டு மூணு நெட்டு தான் எடுக்கணும். மிச்சம் முத்தல் நெட்டு தொண்டையில் இந்த கடிக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட தொண்டையில் கடிக்கும். அப்போ அதுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம்னா இந்த முன்னுக்குள்ளே ரெண்டு மூணு நெட்டை தான் வெட்டி எடுக்கிறோம். இங்கே இப்படி பிரண்டையில் நாங்கள் இப்படி இந்த முத்தல் நட்டுகள் எடுக்கக்கூடாது. எடுத்தால் அது ஒரு க தொண்டையிலே ஒரு கசப்பு, ஒரு காடுற தன்மை, கடிக்கிற தன்மை அப்படி இருக்கும். நாங்கள் நுனி நட்டாக தான் எடுக்கணும், முத்தாத பிஞ்சு நட்டுகளாக தான் எடுக்கணும். நாங்கள் இந்த எங்களோட கேட்டில் ரெண்டு சைட்லேயும் வளர்த்துருக்குறோம். அப்போ அதில் வச்சு தான் நாங்கள் எடுக்கிறோம். இந்த ஒரு சைட்டே எடுத்துட்டோம். கேட்டுக்கு ரெண்டு சைட்லேயும் தான் வளருது எங்களுக்கு பிரண்டை. அப்போ அடுத்த சைட்டை எடுக்க போகிறோமே. நல்ல பதிவாக இருந்தது. இது தூணில் ஏறி மேலே ஏறிட்டுது பிரண்டை, கொஞ்சம் உயரத்துலையா இருக்குது. பாருங்க, நாங்கள் முதலும் இந்த பிரண்டையில எடுத்து தான் பிரண்டை தொக்கு செய்த நாங்கள். அதுக்கு பிறகு எங்களுக்கு இப்படி நல்ல வடிவாக வளர்ந்து வந்துட்டுது. இந்த அளவுக்கு நிறைய பிரண்டை இருக்கு எங்களுக்கு. அப்போ இதைத்தான் நாங்கள் இனி வெட்டி பிரண்டை தொக்கு செய்ய போகிறோம். இனி கதிரையெல்லாம் ஏறி நின்று வெட்டணும் போல இருக்கு, உயரத்தில் இருக்குது. நான் வெட்டி இல்லாத கீழே நின்று வெட்டி இல்லாத மகன் தான் மேலே கதிரையில் ஏறி நின்று வெட்டுறார். இந்த பிஞ்சு நட்டு தான் எங்களுக்கு நல்ல நிறைய சாப்பாடு செய்யலாம், நல்ல மருத்துவ குணம் இருக்குது இந்த பிரண்டையில். நாங்கள் எப்போ இந்த பிரண்டை வளருமென்று பார்த்து கொண்டு இருந்த நாங்கள் இப்போ எங்களுக்கு நல்ல வடிவாக வளர்ந்து வந்து ஒரு பிரண்டை பொரியல் செய்யக்கூடிய பிரண்டை வந்துட்டுது. இப்போ இதை வெட்டி நாங்கள் பிரண்டை பொரியல் செய்ய போகிறோம்.
நிறைய நட்டு கிடக்கு மேலே,
நிறைய நட்டு நல்லா வளர்ந்து நல்லா சடைச்சி வளர்ந்து நிற்கிது. எங்களுக்கு இதை வெட்டி விட்டால் இனி அடுத்த தடவை இதை விட நிறைய வரும். வெட்டி வெட்டி விடத்தான் நிறைய வரும். நிறைய இருக்கு அங்கால எட்டி வெட்டுங்க.
இனி இன்னும் உயரத்துலாம் கிடக்குது.
அதுதான் ஏணி தான் வைக்கணும் போல இருக்குது.
இப்போதான் கிடக்கு.
நாங்கள் இந்த அளவு பிரண்டையும் வெட்டி எடுத்திருக்கிறோம். இந்த பிரண்டையை இப்போ நாங்கள் துப்புரவாக்கி எடுக்க போகிறோம். இந்த பிரண்டையை துப்புரவாக்கும் முதல் நாங்கள் கையுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் பூச வேணும். ஏனென்றால் இந்த ஓ கை அரிக்கிற தன்மை இருக்கிறதால கொஞ்சம் எண்ணெய் பூசினா அரிக்காது.
அரிக்கும் என்ன கை
இப்படி கொஞ்சம் எண்ணெய் பூசிட்டு தான் நாங்கள் பிரண்டையை க்ளீன் பண்ண போகிறோம். பிரண்டையை நாங்கள் வெட்டி வெட்டி அந்த நாறுகள் இலைகள் இல்லாமல் இப்படி எடுக்க போகிறோம். இப்படி சின்ன சின்னதாக வெட்டி எடுக்க போகிறோம். இப்படி இந்த நாறுகளை உரிச்செடுக்க வரும். இங்கே பாருங்க, நாரெல்லாம் அப்படியே வருது.
அப்படியே உரிச்சு எடுத்துட்டு பிறகு நாங்கள் கழுவி எடுத்து வெட்டுவோம். இப்படி அந்த பைத்தங்காய் மாதிரி அப்படியே நேர் வரும்.
பிரண்டை தொக்கு செய்யவும் இதை மாதிரி தானே உரிச்சு எடுத்தது.
ஓ ஓ பிரண்டை தொக்கு செய்யவும் இதே மாதிரி தான் உரிச்சு எடுத்தது. அது செய்தது வேறு முறை, தொக்கா செய்த நாங்கள் இதை பொரியலாக செய்ய போகிறோம்.
இது பொரிக்க போகிறோம்.
பொரியலாக செய்ய போகிறோம். பல முறையில் இந்த பிரண்டையில் உணவு செய்து நாங்கள் சாப்பிடலாம். நல்லொரு மருத்துவ குணமுள்ள பிரண்டை இது. பெருசாக சாப்பாட்டுக்கு எடுக்கிறே இல்லையா ஆக்கள் பிரண்டை கடிக்குமெண்டுட்டு எடுக்கிறே இல்லை. ஆனால் பிரண்டை வந்து அந்த எலும்பு முறிவுகள், அந்த மூட்டு மூட்டை நோகுறது முறிவுகள் அதெல்லாம் அந்த பிரண்டை வந்து நல்ல அந்த கல்சியம் நிறைஞ்சது ஒட்டி பிடிக்கும். அதுக்காக தான் இதுக்கு மருத்துவ பேர் வந்து வஜ்ரவள்ளின்னு தான் சொல்கிறது. இது அந்த வஜ்ரம் மாதிரி ஒட்டி பிடிக்குமாம் இந்த பிரண்டை, முறிஞ்ச எலும்புகள் எல்லாத்தையும், கால் கை குத்தி உழைகிற நோவுகள் எல்லாத்துக்கும் நல்ல இதை சாப்பிட்றவே. நாங்கள் இடைக்கிட உணவில் சேர்த்து கொள்ளணும் இந்த பிரண்டையை. ஆனால் நிறைய பேர்கிட்ட கேட்டால் இது கடிக்கும், அரிப்புத்தன்மை அப்படித்தான் சொல்லுவினோம். ஆனால் நாங்கள் செய்து சாப்பிட்டு நாங்கள் அது அது அந்த பிரண்டை நீங்கள் எடுக்கிறதுலான் இருக்குது. இந்த நுனிப்பகுதியாக எடுக்கணும். இந்த முத்தினதை எடுத்தால் அப்படித்தான் செய்யும், அரிப்புத்தன்மை தான். நாங்கள் இப்போ கழுவி எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி எடுக்க போகிறோம். இதை கழுவி எடுத்து வச்சுட்டு வெட்டுவோம். நல்ல வடிவாக கழுவுவோம். இதை எங்களை பிரண்டை பொரியல் தானே, அப்போ அப்படியே நீளமாக வச்சு ஒன்றும் செய்யலாது. சின்ன சின்னதாக வெட்டி எடுத்தால் தான் நல்ல வடிவாக பொரிஞ்சு வரும். அதுக்காக நாங்கள் வெட்டி எடுக்க போகிறோம். இப்படி அடுக்கடுக்காக எடுத்துட்டு மரக்கறி பிளேட்டுனா அப்படியே வச்சு வெட்டலாம். நான் இதை கையில் வச்சு வெட்ட போகிறேன். இப்படி அடுக்கி வச்சுட்டு இப்படி குட்டி குட்டியாக வெட்டி எடுக்கிறேன்.
நீட்டாவே போட்டு பொரிச்சா என்ன?
நீட்டாக போட்டு பொரித்தால் சாப்பிட விருப்பம் இல்லாமல் இருக்கும். பொரிஞ்சு வர லேட்டாகும், நல்ல வடிவாக பொரிய மாட்டுது எல்லாம். இதண்டா இங்கே இப்படி இருக்கிறது குட்டி குட்டி டக்குன்ட்டு பொரிஞ்சிடும், டேஸ்டாயும் இருக்கும். இந்த பிரண்டை பொரியல் செய்கிறதுக்கு எங்களுக்கு இந்த பிரண்டை வெட்டி எடுத்துட்டேன் பாருங்க. சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துட்டேன் பிரண்டையை. இதை இதோட என்னத்தை செய்ய போகிறோம்னா இதுக்கு இந்த வெங்காயம் எடுக்க போகிறோம், உள்ளி சேர்க்க போகிறோம், மற்றது இதுக்கு நாங்கள் உரைப்புக்கும் சுவைக்குமாக ரெண்டு கறி மிளகாய் எடுத்திருக்கிறேன். அந்த கொஞ்சம் புளிப்பு தன்மை இருந்தால் தான் இந்த பிரண்டை வந்து அந்த ஒரு கார கடிக்கிற தன்மை இல்லாமல் இருக்கும், சுவையாக இருக்குமென்றதுக்காக நான் தக்காளி சேர்க்க போகிறேன். அதோடு அந்த விருப்பமாக சாப்பிட்றதுக்காக நான் முட்டை சேர்க்கிறேன். நீங்கள் முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்றா சேர்க்காதீங்க. நான் ரெண்டு ஊர் முட்டை சேர்க்க போகிறேன். இதை வச்சு தான் உங்களுக்கு நல்ல பிரண்டை பொரியல் ஒன்று நான் இப்போ செய்து காட்ட போகிறேன். நான் ஒரு பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கிறேன். சின்ன வெங்காயமும் சேர்க்கலாம். நான் பெரிய வெங்காயம் சேர்க்கிறேன். நீங்கள் விரும்பினால் சின்ன வெங்காயமும் சேர்த்து கொள்ளலாம். நான் சின்ன பெரிய வெங்காயத்தை வெட்டி எடுக்க போகிறேன் பொரியலுக்கு. கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டுறேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம் பொரியிற தன்மை குறைபண்டபடியாக டக்குண்டு பொரியுமன்றதுக்காக சின்னனாக வெட்டுறேன். அதோடு நான் ரெண்டு கறி மிளகாய் எடுத்திருக்கிறேன். இது சுவையாயும் இருக்கும். ஒரு உரைப்பு தன்மை இதில் இருக்கிற உரைப்பு எங்களுக்கு காணும். இப்போ உரைப்பு கொஞ்சம் கூட சாப்பிட்றாக்கள் க மஞ்ச பச்சை மிளகாய் சேர்த்து கொள்ளலாம், அல்லது செத்தல் சேர்க்கலாம், உங்களுக்கு விரும்பின மாதிரி சேர்க்கலாம். நான் உரைப்பு குறைவுன்றபடியே அந்த கறி மிளகாய் உரைப்பு எங்களுக்கு காணும். இப்போ அதை சேர்த்துக்கொள்கிறேன். சின்ன சின்னதாக வெட்டி தான் பொரிக்க போகிறோம், பொரியுமன்றதுக்காக. நல்லா எரியுது. நாங்கள் தாச்சி அடுப்பில் வைப்போம். சட்டி நல்லா சூடாகிட்டது. நாங்கள் எண்ணெயை விடுவோம். இப்போ நாங்கள் முதல்ல பிரண்டையை தான் பொரிச்செடுக்க போகிறோம். எங்களுக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு முதல்ல முதல் எண்ணெயில் இதை பொரிச்சு எடுத்து வச்சுட்டு தான் பிறகு அதுகளை பொரித்து சேர்க்க போகிறேன். முதல் பிரண்டையை நாங்கள் பொரிச்சு எடுப்போம். எங்களுக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது, பிரண்டையை பொரிச்சு எடுப்போம். இப்போ பச்சையாக இருக்குது. பொரிஞ்சுதண்டா கலர் மாறி ஒரு மஞ்சள் நிறம் அடித்து கொண்டு வரும் இந்த பச்சை பிரண்டை. பிரண்டையில் வந்து ஒரு கெமிக்கல் ஒன்றும் இல்லை. அது தானாக வளர்றதான வேலி வழியாக மரம் வழியாக அப்படி தானாக வளர்ந்து வாரது. பசலை மருந்து நாங்கள் ஒன்றும் சேர்க்காதால நச்சுத்தன்மை ஒன்றும் இல்லை. மிக உடம்புக்கு இப்போ பார்த்தா எங்களுக்கு பிரண்டை நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. இதை நாங்கள் வடிச்செடுத்து வைக்க போகிறோம். பிளேட்டில் வடிச்செடுக்கிறோம். பிரண்டை பொரிஞ்சிட்டுது, நல்ல வடிவாக பொரிச்சிட்டோம். மற்ற எல்லாத்தையும் பொரிச்செடுக்க போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கிறோம். தேங்காய் எண்ணெயில் நாங்கள் செய்கிறோம் இது.
பிரண்டை தொக்கு செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் இல்லை பொரிச்சு எடுப்பேன்.
அது நல்லெண்ணெயில் செய்கிறாங்க பிரண்டை தொக்கு. அது நிறைய எண்ணெய் விடணும், அது நல்லெண்ணெயில் செய்கிறோம். இது நாங்கள் பொரிச்செடுக்கிற மட்டும்தானே. வாசத்துக்காக நான் அஞ்சாறு க கடுகு போடுறேன். கடுகு வெடிச்சதுன்னா வாசமாக இருக்கும் வெடித்து பொரிக்க. அதுக்காக அஞ்சாறு கடுகு சேர்த்தேன் நான். நல்ல வடிவாக வெடிக்குது கடுகு. கடுகு வெடிச்சதுன்னா வாசம். அதோடு நான் பெருஞ்சீரகமும் சேர்க்கிறேன். இதுக்குள்ளே நான் வெட்டி வச்சிருக்கிற கறி மிளகாயை சேர்க்கிறேன். கறி மிளகாயும் உள்ளியும் வெங்காயமும் வச்சிருக்கிறேன். இதை சேர்த்து பொரிக்கிறேன்.
இந்த முட்டையை எப்போ பொரிச்சு எடுப்பேன்?
முட்டை நாங்கள் கடைசியில் இறக்கிக்க அதை சுவைக்காக விடுறோம். சில பேர் விடுறே இல்லை, சில பேர் விடுறது. நான் சுவைக்காக ரெண்டு ஊர் முட்டை விடுறேன். அது நல்ல வடிவாக பொரிக்க விடுவோம். அதை நான் கருவேப்பிலை சேர்க்கிறேன். அதோடு அந்த கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் இந்த தக்காளி சேர்க்கிறேன். உங்களுக்கு அந்த புளிப்புத்தன்மை விருப்பம் இல்லைன்னா சேர்க்காம விடலாம். கொஞ்சம் அந்த காரல் தன்மையும் குறையுமன்றதுக்காக ரெண்டு தக்காளி சேர்த்து பொரிக்கிறேன். சின்ன தக்காளியாக ரெண்டு சேர்த்தேன். எல்லாம் சேர்ந்து அந்த தண்ணியிலே மண்ணிலே நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. இதுக்கு நான் ரெண்டு ஊர் முட்டை சேர்க்கிறேன். ரெண்டு முட்டை சேர்க்கிறேன். முட்டை சேர்க்காமலும் இது பொரிக்கலாம். நான் ரெண்டு முட்டை சேர்க்கிறேன். சுவைக்காக ரெண்டு முட்டை சேர்க்கிறேன். இதுக்குள்ள தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பை சேர்த்து கொள்ளலாம். இதோட நான் பொரிச்செடுத்து வச்சிருக்கிற பிரண்டையையும் சேர்க்கிறேன். பிரண்டை பொரியல். எண்ணெயை நான் குறைச்சி தான் பொரிச்சிருக்கிறேன். எண்ணெய் எல்லாருக்கும் நல்லதில்லை, அதால் நான் கொஞ்சம் எண்ணெயை குறைச்சி தான் செய்கிறேன். சுவையான ஒரு பிரண்டை பொரியல் ரெடி ஆகிட்டது. நான் இனி இறக்க போகிறேன். இதை பிரண்டை பொரியல் ரெடி. இதை நான் இனி இந்த டிஷ்ஷுக்கு மாற்ற போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அருமையான பிரண்டை பொரியல் செஞ்சு எடுத்துட்டோம். இதில் பாருங்க என்ன என்ன இருக்குது, கறி மிளகாய், வெங்காயம் எல்லாம் சேர்த்து தான் இது செஞ்சு எடுத்துருக்கோம். அதோட முக்கியமாக முட்டையும் சேர்த்துருக்குறோம். நீங்கள் விருப்பம் இல்லைன்னா முட்டை இல்லாததுன்னு சேர்க்காம செஞ்சு சாப்பிடலாம். டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இப்போ சும்மா சோறோட இதை சேர்த்து சாப்பிட்றோம். நாங்கள் நம்மளை இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்தா சும்மா அந்த மாதிரி தான் இருக்குது, சொல்ல தேவையில்லை. டேஸ்ட் செம்மையாக இருக்குது இந்த டேஸ்ட். அப்போ இதை மாதிரி இந்த கறிமிளகாய் எல்லாம் சேர்த்தபடியாக நல்லா தான் இருக்கும். முட்டை இல்லை தக்காளி பழம் எல்லாம் சேர்த்தா ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும். இப்போ இதை மாதிரி நீங்களும் வீடு வழி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். பிரண்டை கிடைக்கிற நேரத்தில் இதை மிஸ் பண்ணிடாமல் கட்டாயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.